இதை இழுக்கும் போது இந்த பைப் ஷேக்கிங் வந்து எது வரைக்கும் போகும்? ஃபுல்லாக தலை வரைக்கும் போகும். வலை வச்சும் கிராக் வருது, இங்கே வலை வைக்காமல் இருந்தும் கிராக் வருது. என்ன, இங்கே கொட்டி போச்சு, இங்கே கொட்டலை, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். பட் அந்த பைப்புக்குள்ளே இருக்கிற கிராக்கை வந்து யாராலையுமே மாற்ற முடியாது. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் இந்த 7 அடியில் ஆல்ரெடி நான் கலவையை மெத்தி வச்சுருந்தேன். அதனால் இந்த கிராக்கு 7 அடி வரைக்கும் தான் போயிருக்கும், அதுக்கு மேலே போயிருக்காது.
அதான் பைப்பை ஆணி அடித்து கட்டுக்கம்பி போட்டு கட்டியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த கட்டுக்கம்பியை அவுத்துட்டு தான் சுவிட்ச் பாக்ஸை வெளியே இழுப்போம்.
நான் வந்து கொஞ்சமாக தான் பிடிச்சி இழுத்தேன், கொஞ்சத்துக்கே இவ்வளோ வந்துருச்சு. கீழே இவ்வளோ, மேலே அவ்வளோ.
பாக்ஸை பிடிச்சி இழுத்த உடனே கலவையெல்லாம் கொட்டிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, கொட்டின கலவையை நாங்கள் மெத்திடுவோம். கொட்டாத கலவை தான் உங்களுக்கு புடப்புடப்பான சத்தத்தை கொடுக்கும்.
ஆனால் பாக்ஸ் இன்னும் மட்டத்துக்கு வரணும்னா இன்னும் நிறையா பிடிச்சி இழுக்க வேண்டியது வரும். இழுக்க இழுக்க என்ன பண்ணும், இன்னும் கீழே வரைக்கும் போகும். சரி, இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? இழுத்து வைக்கலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இழுத்து வச்சே ஆகணுன்ற அவசியமும் கிடையாது. அதாவது இழுத்து செவுத்து பூச்சி மட்டத்துக்கு வைக்கணுமா வைக்கக்கூடாதான்னு எலக்ட்ரீஷியனையே கூப்பிட்டு கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எலக்ட்ரீஷியன் ப்ரோ, இந்த சுவிட்ச் பாக்ஸ் பூச்சி மட்டத்துக்கு வைக்கணுமா?
பூச்சி மட்டத்தை வைக்கணும்னு இல்லை, நம்மளுக்கு இந்த மட்டத்தை பொறுத்து தான் வைக்க சொன்னது. இந்த இப்படி வைக்கணும்னு நான் இது இல்லை,
இப்படி வைக்கணும், அதாவது பூச்சி மட்டத்துக்கு தேவையில்ல, நமக்கு வந்து இந்த மட்டம்.
இந்த மட்டத்துக்கு வைக்கணும்.
Okay bro.
சில பேர் டைல்ஸ் ஒட்டுறதுக்காக பாக்ஸே வெளியே இழுத்து வச்சிடுறாங்க.
ஓகே.
அதனால நம்ம என்ன பண்றது, சுவிட்ச் போர்டு முறுக்கிறப்ப இந்த பாக்ஸ் அறுக்க வேண்டியதாக இருக்குது. அறுத்தோம்னா நமக்கு இந்த காதெல்லாம் போயிடும், நம்மளால கொஞ்சம் கரெக்டாக ஃபினிஷ் பண்ண முடியாது. அதனால நம்மளுக்கு இந்த வட்டத்துக்கு வச்சு கரெக்டாக உள்ளே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, ஏற்றிக்கலாம்.
உள்ளே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஸ்க்ரூ போட்டு ஏற்றிக்குவீங்க.
நம்மகிட்ட நீளமாக ஸ்க்ரூ இருக்கனால நம்ம போட்டு ஏற்றிக்கலாம்.
இன்னொரு டவுட் ப்ரோ, இந்த பைப் எப்படி உடச்சி எடுப்பீங்க?
அந்த உளி இருக்குது, இதெல்லாம் காஞ்சிரும், நம்ம எல்லாம் பெயிண்ட் அடிச்சிருவாங்க. நம்ம அப்போ வந்து மட்டத்துக்கு எப்படியே உடச்சி எடுத்துட்டோம்னா
அதாவது உளியை வச்சு உடச்சி எடுப்பீங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி புடப்புடப்பா இருக்கிற இந்த இடம் இன்னும் புடப்புடப்பா ஆயிரும். அதனால எலக்ட்ரிஷியனையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா இதுல வந்து நம்ம ஆசா பிளேட் வச்சு அறுக்கவும் முடியாது, வேற எதுவுமே பண்ணவும் முடியாது.
பைப் லைன் அடித்ததுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு பால் நல்லா முளைக்கி முளைக்கி ஏற விட்டு அதுக்கப்புறம் கலாயை வச்சு மெத்தி விட்றலாம்.
இப்போ இதுக்கு மேல நீங்க வலை வச்சும் பூசலாம், வலை வைக்காமையும் பூசலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ இந்த வலை அவசியம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியப்படும். இந்த மாதிரி அதிகமான பைப் லைன் இருக்கிற இடத்துல, அதிகமாக கலவை பிடிக்கிற இடத்துல இந்த வலை வந்து கண்டிப்பாக தேவைப்படும்.
ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.